வணக்கம். கீரை வகைகளில் ஒன்றான புளிச்சக்கீரையை நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். பெயரிலேயே புளிப்புத்தன்மை இருப்பதாலோ என்னவோ இந்த புளிச்சக்கீரையை பலரும் பயன்படுத்துவதில்லை. ஆனால் இதிலுள்ள மருத்துவ நன்மைகளை தெரிந்தால் இனி இந்த கீரையை தவிர்க்க மாட்டீர்கள். சமையலுக்கு என்று மட்டுமே இந்த கீரை பயன்படுவதில்லை, மிகச்சிறந்த மூலிகையாகவும் திகழ்கிறது. இந்த புளிச்சக்கீரையில் இரும்பு சத்துக்கள், vitamin A, calcium, phosphorus, vitamin C அடங்கியிருக்கின்றன. பார்வை கோளாறை சரி செய்யக்கூடியது, இரத்த சோகையை போக்கக்கூடியது. புளிச்சக்கீரையை சாப்பிட்டு வந்தால் பசி உணர்வு தூண்டப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். எல்லா விதமான வாத கோளாறுகளுக்கும் இந்த கீரை மிகவும் நல்லது. உடல் எடை குறைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த புளிச்சக்கீரை பயன்படுத்தலாம். காரணம், கெட்ட கொழுப்புகளை அழிக்கும் சக்தி அதிகம் உள்ளதால் உடலில் கொலஸ்ட்ரால் படிவதை தடுத்து நிறுத்துகிறது. உடல் எடை அதிகமாகாமலும் தடுத்து விடுகிறது. இதய நோயாளிகளுக்கு இந்த கீரை மிகவும் நல்லது. இந்த புளிச்சக்கீரையை மசியல் செய்து சாப்பிட்டால் ரத்தம் விருத்தியாகும். கீரைகளில் இரும்பு சத்தும் விட்டமின் சி சத்தும் நிறைந்துள்ளதால் சருமத்தை பாதுகாக்கிறது. புளிச்சக்கீரையில் நீர்ச்சத்து நிறைந்துள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க இவை உதவுகின்றன. பூக்களை நசுக்கி சாறு எடுக்கவும். ஒரு ஸ்பூன் சாறில் இரண்டு சிட்டிகை மிளகுப்பொடி, ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலக்கவும். இதை சாப்பிட இருமல் சரியாகும். சளியை கரைத்து வெளியேற்றும். சுவாசம் புத்துணர்ச்சி தருவதில் இது வல்லமையுள்ளதாக காணப்படுகிறது. சுவாச கோளாறை போக்குகிறது. இருமல் காய்ச்சலில் அவதிப்படுவோர் புளிச்சக்கீரையுடன் மிளகு சேர்த்து மசியல் செய்து சாப்பிடலாம். அதனால்தான் புளிச்சக்கீரையில் இருந்து இருமல் மருந்து தயாரிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குளிர்ச்சி, சொறி, சிரங்கு போன்ற சரும நோய் உள்ளவர்கள் இந்த கீரையை சட்னி அல்லது துவையல் செய்து உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணப்பெறலாம் என்பார்கள். புளிச்சக்கீரையை விழுதாக அரைத்து கட்டிகள், புண்கள் மீது பூசி வந்தால் நிவாரணம் கிடைக்கும். ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் இந்த புளிச்சக்கீரையை மட்டும் தவறவிடக்கூடாது. இந்த கீரையை நிழலில் உலர்த்தி அதனுடன் ஜாதிக்காய், சுக்கு சேர்த்து இடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு பாசிப்பருப்பு, மிளகாய், உப்பு இவைகளை மிக்சியில் நன்றாக பொடி செய்து அதனுடன் புளிச்சக்கீரை பொடியையும் மிக்ஸ் செய்து விட வேண்டும். தினமும் மதியம் சாப்பிடும்போது இந்த பொடியை சாதத்துடன் கலந்து நெய் விட்டு ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் பலன் கிடைக்கும் என்கிறார்கள். பெண்களின் பிசிஓஎஸ் கருத்தரித்தலில் இந்த கீரையின் பங்கு மகத்தானது. உடலில் ஈஸ்ட்ரோஜன், பிரஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சமநிலைப்படுத்தப்படுகிறது. குரோமியம் பிக்ரோலினேட் என்ற மூலப்பொருள் இந்த கீரையில் உள்ளதால் நீரிழிவு நோயாளிகளுக்கும் உயர் ரத்தம் அழுத்தம் உள்ளவர்களுக்கும் அதிக கொழுப்பு உள்ளவர்களுக்கும் இந்த கீரை போல அருமருந்து வேறில்லை. புளிச்சக்கீரையை அடிக்கடி பருப்புடன் சேர்த்து கடைந்து சாப்பிட்டு வந்தால் குடலில் உள்ள புழுக்கள் அழியும், வயிறு சுத்தமாகும். அதனால் வாரம் இரண்டு முறையாவது இந்த கீரையை பயன்படுத்தினால் நல்லது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும் தன்மை இந்த கீரைக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை.
புளிச்சக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலின் செல்கள் வலுப்பெறுவதுடன் புற்று செல்களின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும் ஆற்றலை தருகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் கோளாறுகளை தீர்க்க இந்த புளிச்சக்கீரையை போல் உதவுவதற்கு வேறு எதுவும் கிடையாது. அதிகமான உதிரப்போக்கை தடுத்து நிறுத்துவதுடன் வயிற்று வலியையும் இவை குணமாக்குகின்றன. புளிச்சக்கீரை குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் உடல் சூட்டை தணித்து உடல் வெப்பத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவுகிறது. புளிச்சக்கீரை மட்டுமல்லாமல் இந்த கீரையில் உள்ள பழத்தில் சாறு எடுத்து அதை சர்க்கரை மிளகுடன் சேர்த்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் தீரும். குடற்புண்கள் ஆற்றும் தன்மை கொண்டது. புளிச்சக்கீரையின் விதைகளோ பால் உணர்வுகளை தூண்டிவிட துணை புரிகிறது. இப்படி வாழ்நாள் நோய்களை தடுக்கும் மிகப்பெரிய சக்தி இந்த கீரைக்கு உள்ளதால் வாரம் ஓரிரு முறையாவது உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் கூட கிராமப்புறங்களில் கேழ்வரகு, களி, பழைய சாதம் சாப்பிடும்போது இந்த புளிச்சக்கீரையை அதனுடன் தொட்டுக்கொண்டு சாப்பிடுகிறார்கள் என்பதை இன்றைய தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.